Hello viewers, Pandian ஸ்டோரோட எபிசோட் ராஜி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மீனா இருந்துட்டு ராஜி அதெல்லாம் வருத்தப்படாத சரியான்றாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை சரியாயிடும்ன்றாங்க. அக்கா என்னால் நீங்கள் ஏன்க்கா பழி ஏற்றுக்கிட்டீங்கன்றாங்க. தேவையில்லாத வந்து உங்களையும் வந்து இது மாதிரி எல்லாம் பேசுனாங்க இல்லையா, இது எதுக்குக்கா உங்களுக்கு இந்த வேலை அப்படின்றாங்க. இல்லை ராஜி, நீ மட்டும் அந்த இடத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்க, எனக்கும் அந்த விஷயம் தெரியும்னு சொன்ன அதனால தான்றாங்க. என்னாலையும் சரி நீங்கள் திட்டு வாங்கினீங்க, அது எனக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரி விடு பார்த்துக்கலான்றாங்க. இருந்தாலும் என் வீட்டில் இருக்கவங்க இப்படி பேசுவாங்கன்னு நினச்சும் பார்க்கலக்கான்றாங்க. சரி விடு பார்த்துக்கலாம் ராஜி, நீ ஏன் அந்த விஷயத்தை பற்றி இவ்வளோ யோசனை மனசை போட்டு குழப்பிக்கிறேன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கதிர் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அப்பா வந்து ராஜியோடைய அப்பா இந்த அளவுக்கு வந்து இன்சல்ட் பண்ணிட்டாங்கன்னு நினச்சி அதுக்கப்புறமா அவங்களுடைய அப்பா கிட்ட போகிறாங்க. உடனே வந்து டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. அங்கே செந்தில் உங்க போவாங்க. இது மாதிரி வந்து ராஜியோடைய ஃபேமிலி உங்களை ரொம்பவே ஹர்ட் பண்ணிட்டாங்க தான், அவங்க பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, ராஜினால நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, என்னை மன்னிச்சிருங்கன்றாங்க. இனி இப்படி ஒரு விஷயம் நடக்காது அப்படின்னு கதிர் மனசார மன்னிப்பு கேட்குறாங்க. அதனால கதிரோடைய ஷோல்டர் மேலே கை போட்டு இங்கே பாரு அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் விடு அப்படின்றாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் அவங்க பேசினது கஷ்டமாக தான் இருக்குது, அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி தோள் மேலே கை போட்டு பேசுவாங்க பாண்டி. அப்போ கதிருக்கு ஒரு மாதிரி சந்தோஷமா ஆயிடுது. அவருடைய சாங் பேக்ரவுண்டில் வந்து ஓடிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா வந்து செந்திலும் வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அதுக்கப்புறமா கிச்சனுக்கு போகிறாங்க. அவங்களோட அத்தை சமைச்சிட்டு இருக்காங்கன்னு, என்ன அத்தை பேச மாட்டேங்கிறீங்க, ரெண்டு பேர்கிட்டயும் இனி பேச்சுவார்த்தையே வச்சுக்க கூடாது, செம்ம ஆளை தாண்டி இருக்கீங்க, இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்க, நானும் வந்து உங்களை எப்படி நம்பினேன், என் அண்ணன் என்னன்னா அப்படி பேசுறாரு, அவர் மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படி பேசிட்டு இருக்காரு, என்ன இருந்தாலும் ராஜி நீ ஒரு விஷயத்த சொல்லியிருக்கணும், உள்ளுக்குள்ளேயே ரெண்டு பேரும் இவ்வளோ வேலைகளை பண்ணியிருக்கீங்கன்றாங்க. சாமி என்னை ஆளை விடுங்க அப்படின்றாங்க. அத்தை இருங்க ஒரு நிமிஷம் நான் பேசணுன்றாங்க. இனி இப்படி ஒரு விஷயம் பண்ண மாட்டா அத்தைன்றாங்க. நான் பண்ணதில் என்ன ஒரு தப்பா அத்தை, நான் எனக்காக ஒரு வேலையை தேடிக்கிறது ஒரு தப்பா அத்தைன்றாங்க. அதை தேடிக்கிறது தப்பு இல்லைம்மா, அதை நாலு பேர்கிட்ட சொல்லியிருக்கணும், அதை சொல்லாத போன பற்றி அதுதான் தப்புன்றாங்க. மீனா சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. என்ன அவளுக்கு நீ சப்போர்ட் பண்றாங்க. அத்தை இங்கே பாருங்க அத்தை, நான் ராஜிக்கு சப்போர்ட் பண்ணுவேன், ஏன்னா அவள் பக்கம் இருந்து யோசிச்சு பார்த்தா அது நியாயமாக தான் இருக்கு அத்தை, அதை மட்டும் கேட்டிருந்தா நீங்கள் அனுப்பிச்சிருப்பீங்களா, இல்லை இல்லை, அப்புறம் ஏன் நீங்கள் அவள் பக்கம் இருந்து அதை யோசிக்க மாட்டேங்கிறீங்க அத்தைன்றாங்க. இங்கே பாரு நீங்கள் ரெண்டு பேரும் நல்லாவே பேசுறீங்கடி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே பார்த்தீங்களாக்கா இப்பயும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, அதுதான் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ராஜி அழுகுறாங்க. ராஜி இப்போ எதுக்காக நீ அழுதுட்டு இருக்க சொல்லு, இங்கே பாரு ராஜி அழாதன்னுவாங்க. இல்லைக்கா ஃபர்ஸ்ட் அவங்களோட நகையை எடுத்துட்டு போய் கொடுத்துடணுக்கா, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் தேவையில்லாத இது மாதிரி தான் சில விஷயங்களை பேசுவாங்க அப்படின்றாங்க. சரி பார்த்துங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்துட்டு இருப்பாங்க. உடனே வந்து என்ன இருந்தாலும் இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதிரோட தங்கச்சி சொல்லுவாங்க, ராஜியை நீங்கள் இப்படி ஒரு விஷயத்த மறைச்சிருக்கீங்க, அது ஏமாத்துற ஒரு விஷயம் தானே, அப்போனா நீங்கள் ஏமாத்திருக்கீங்க, அப்போ நீங்கள் நிறைய விஷயத்த வந்து பொய் சொல்லுவீங்களா அப்படின்றலாம் ராஜியை வந்து அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டுட்டு இருப்பாங்க கதிரோடைய தங்கச்சி அரசி. உடனே அரசி போதும் நிப்பாட்டுன்றாங்க. இந்த வயசுல எப்படி பேசணுமோ அப்படி பேசு, இப்படியெல்லாம் பேசுற அவன் ஒன்னின்றாங்க, சாரின்னுவாங்க. அதுக்கப்புறம் ராஜி ஃபீல் பண்ணி அழுதுட்டு ரூம் போயிடுறாங்க. உடனே பார்த்தல அவ எப்படி அழுதுட்டு போறா, கொஞ்சமாச்சும் யோசிச்சு பேசு அப்படின்னு திட்டிட்டு போயிடுவாங்க மீனா. அதுக்கப்புறமா இந்த அளவுக்கு வந்து ராஜி ஃபீல் பண்றதை பார்த்து அவங்க ஃபேமிலி எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.